சில உறவுகள் நம்ம வாழ்க்கை பூராவும் நம்ம கூடவே இருந்தா நல்லம்னு நம்ம நினைப்போம். ஆனா நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை. சில உறவுகள் நம்மள வேணாம்னு நம்மளை விட்டு தூரமா விலகி போயிருவாங்க. அப்படி போற உறவுகளை நம்மளால அவ்வளோ ஈஸியா போங்கன்னு விட்டுறவோ மறந்துடவோ முடியாது. ஏன்னா நம்ம அவங்கள அப்படி நம்பி இருந்திருப்போம், அவங்க மேல அன்பா இருந்திருப்போம், அவங்க தான் நமக்கு இனி எல்லாம்னு நினைச்சிருப்போம். அப்படி இருந்தும் அவங்க நம்மள வேணாம்னு போறாங்கன்னா அது நமக்கு எவ்வளோ பெரிய வலியையும் ரணத்தையும் தரும். இனி எல்லாமே முடிஞ்சுது, இனி நம்ம வாழ்க்கையே முடிஞ்சுதுங்கிற அளவுக்கு தான் நம்ம யோசிப்போம். அப்பதான் நம்ம ஒன்ன புரிஞ்சுக்கணும், நம்மளோட நெருங்கி இருக்க தகுதி இல்லாத உறவுகளை அல்லாஹ் நம்மளை விட்டு தூரமாக்குவாங்கிறத. நான் அவங்க கூட உண்மையா தானே இருந்தேன், நான் அவங்களோட அன்பா தானே இருந்தேன், அப்புறம் ஏன் அல்லாஹ் என்ன அவங்கள விட்டு பிரிச்சு? உங்களை விட்டு அவங்கள பிரிக்க இல்லை, அவங்க கிட்ட இருந்து தான் அல்லாஹ் உங்களை பாதுகாத்திருக்கா. உங்களுக்கு தெரியாது அந்த உறவு உங்க கூட இருந்தா உங்களுக்கு என்ன நடக்குங்கிறது. அல்லாஹுக்கு தெரியும் அந்த உறவு உங்க கூட இல்லைன்னா உங்களுக்கு எவ்வளோ நல்லதுங்கிறது. ஒரு உறவு உங்களை விட்டு போகுதுன்னா அப்படியே விட்டுருங்க, போகட்டும். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிந்திருக்கான்னு நீங்க நினைச்சுக்கோங்க. அல்லாஹுக்கு நன்றி செலுத்துங்க. உங்க கூட இருக்க தகுதியானவங்கன்னு அல்லாஹ் யாரை நினைக்கிறானோ அவங்க அந்த உறவுகள் உங்க கூடவே இருக்கும். அப்படியான உறவுகள் உங்களை தேடியும் வரும் இன்ஷா அல்லாஹ்.